Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். மேஷ ராசிக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சூரியன் ஆனவர் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மெயினாக வந்து மேஷராசிக்காரங்க வந்து இப்போ வந்து ஒரு ஏழரை சனிக்குள்ளே புதுசாக வந்து என்ட்ரு ஆகியிருக்கீங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த புரட்டாசி மாதம் பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ராசி அதிபதி வலுத்த ஒரு மாதம். அதாவது ராசி மற்றும் ராசிநாதன் ரெண்டுமே வந்து வலுத்து இருக்கிறதுனால, ப்ளஸ் வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மெயினாக வந்து எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி லக்னாதிபதி வலுக்கணுமோ, ஒரு ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்படி வலுக்கணுமோ அதே மாதிரி கோச்சாரத்தில் ராசி அப்படின்றது வலுக்கணும். அதாவது ராசியும் ராசி அதிபதியும் எந்த அளவுக்கு ஒளிப்பெற்று இருக்கிறதோ இல்லை வலுவாக இருக்கிறதோ அப்போ தான் வந்து அந்த மாதம் வந்து உங்களுக்கு நன்மைகளை அனுபவிக்க தகுதியான ஒரு மாதமாக அமையும். ஒரு ஜனனகால ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து நல்ல ஒளித்தன்மையோடு இருந்ததுன்னா அவர் எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்தவர் என்று அர்த்தம். அதே அதே மாதிரி கோச்சாரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான், மேஷராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து, அதாவது ஏழாம் இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபகிரக வீடு, சுக்கிரனோட வீடு இது. அந்த சுக்கிரனோட வீட்டில் செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் வந்து போய் அமர்ந்திருக்கிறார். ப்ளஸ் வந்து மூன்றாம் இடத்திலிருந்து குரு பகவான் அவரை வந்து பார்த்து வலுப்படுத்துகிறார். இப்படின்ற ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம், அந்த ஒரு கிரகநிலை மட்டும் போதும் புரட்டாசி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை. ப்ளஸ் அது மட்டுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இல்லை, ஐந்தாம் இடமும் நல்லா இருக்குது, ஒன்பதாம் இடமும் நல்லா இருக்குது. அதாவது மேஷராசிக்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து அங்கே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தருவார் என்று அர்த்தம். அதாவது ஏழாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான் சுப முழு சுபகிர சுபகிரகமாகி அவர் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் பணவரவு அப்படின்றத மேஷராசிக்கு புரட்டாசி மாதம் ஏற்படுத்தும். எங்கேருந்து வரும்னு தெரியாது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் பணவரவுக்கு பஞ்சமில்லாத ஒரு மாதமாக இருக்கும். எங்கேயோ யார்கிட்டருந்தோ எப்படியோ வந்து ஒரு திடீர்னு ஒரு லம்பாக ஒரு அமௌண்ட் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். அதாவது அவங்கவுங்க எந்த அமௌண்ட்டுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பல்க் அமௌண்ட் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் அது வ வராமல் விட்டுரும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. எங்கேருந்தோ வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்திருக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது கேட்டு கேட்டு ஓஞ்சி போயிருக்கும். ஆனால் ஓடி ஓஞ்சி போய் விட்டுருப்பீங்க. ஆனால் திடீர்னு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து ஐடி ஐடி பண்ணியிருப்பீங்க, அது ரிட்டன் ஏதாவது வர வேண்டிய அமௌண்ட் திடீர்னு வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து திடீர்னு பணம் வர வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸ் நல்லா போகும். வேலை தொழில் எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா போகும். இன்க்ரிமெண்ட் போட்டு வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஐந்தாம் இடம் நல்லா இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடமும் நல்லாயிருக்கு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியாகிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தி இருக்கிறதுனால செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் இந்த ரெண்டு மாதத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாதம் அந்த பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே அவர் வந்து ஐந்து ஒம்பதெல்லாம் வந்து வலுவாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி திருமணம் அமையாத மேஷராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து இப்போது திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா ராசிநாதன் வந்து திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல, அதுவும் மெயினாக சுக்கிரனோட வீட்டை கலத்திரக்காரகன் சுக்கிரனோட வீட்டில் வந்து குரு பார்வையோடு சேர்ந்து பலமடையும் போது நிச்சயமாக அந்த பருவ வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வரன் அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் நிச்சயத்துக்கான வாய்ப்புகள் வந்து மிகுந்த பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகம். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து மேஷராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து கன்னி ராசிக்காரர்களையும் விருச்சிக ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து அது வந்து சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மேரேஜ் பண்ணுறது அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் இது ஒரு சில நன்மைகளை கொடுக்கும். இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தில் அந்த அமைப்பு வந்து இப்போது பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்றத பார்த்து விட்டு ஒரு முடிவுக்கு வரவும். அதே மாதிரி ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு தசை நடக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு டைம் இந்த புரட்டாசி மாதம். ஏன்னா அவங்க தசாநாதன் வந்து கோச்சாரத்தில் எப்போவுமே சாதகமாக இருக்கும்போது தான் மிகப்பெரிய நன்மைகளை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அந்த வகையில் வந்து உங்களுக்கு ராகு தசையும் நடக்குது, இல்லை ராகு புக்தியும் நடக்குது. செவ்வாய் ராகு தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் தசையில் ராகு புக்தி நடந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது உங்கள் த ஜாதகத்தில் இப்போ கோச்சாரத்தில் உங்களுக்கு ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலிருந்து குரு பார்வையில் இருக்கிறார் அப்படின்றது மட்டும் இல்லை, இப்போ சுக்கிரனோட பார்வையும் வருது. கேதுவோடு சேர்ந்து சுக்கிரனும் வந்து ராகுவை பார்த்து வலுப்படுத்தி இருப்பதனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லையும் சரி, ஷேர் மார்க்கெட்டு சம்மந்தமான சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, ஏதோ ஒரு விதமான லக்கடிச்சு அதன் மூலிமா வந்து அதே மாதிரி நீங்கள் வெறும் தொழில் மட்டும் பண்ணுறீங்கன்னா கூட பெரிய அளவில் பிஸ்னஸ் ஆகும். ப்ளஸ் மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கப்புறம் கேட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு கொண்டு வருவாங்க. எந்த ஒரு விஷயமா, அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஃபங்க்ஷனில் அந்த மாதிரி மட்டும் கிடையாது, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையுமே வந்து ஒரு முடிவு மு முக்கிய முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா உங்களை ஆலோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முடிவுகள் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. ஏன்னா வந்து ஒரு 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 ஜாதகமாகட்டும் சரி, ஒரு கோச்சாரமாகட்டும் சரி, ராசி ராசி அதிபதி ஐந்து ஐந்தாம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் அதிபதி ப்ளஸ் ஒம்பது ஒன்பதாம் அதிபதி. ஸோ இந்த மாதிரி அந்த மூன்று வீடுகள் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று அர்த்தம். ப்ளஸ் இதில் ஒரு ப்ள ப்ளஸ் மட்டும் தான் சார் இருக்கா, நெகட்டிவாக எதுவுமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஆறாம் இடம் வலுவாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வலுக்கக்கூடாத ஒரு இடம் வந்து ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி புதன் பகவான் அங்கே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அமை அரை அமைவதுன்றது ஒரு நெகட்டிவ் தான். அது என்ன ஆகும்னா ஒரு சில எதிர்ப்புகள் வரும், ஒரு சில எதிர்ப்புகள் வரும், அது வரும், அதுவே போயிடும். ஆனால் அதை நீங்கள் லீட் பண்ணி கொண்டு போகாத வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் மிகுந்த நன்மையான மாதமாக முடியும். எந்த பெரிய தொந்தரவும் கிடையாது. அது அவங்களா வருவாங்க, அவங்களா அதை பேசிட்டு அவங்களே போயிடுவாங்க. நீங்கள் வந்து பெருசாக அதை அதை என்னென்னு கூட கண்டுக்காம விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஈஸியாக போயிடும். நீங்கள் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்து வச்சுட்டு தாச்சு பூச்சின்னு சண்டை போட்டு ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து அதுலேருந்து ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகும். ஸோ அதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது மற்ற நன்மைகளை அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம். அதே மாதிரி பருவ வயதில் இருக்கக்கூடிய வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு இந்த மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணி உங்களுக்கு நல்ல நியூஸ் அப்படின்றது வரும். இல்லை ஆல்ரெடி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகி ஒரு இடத்துல போயிட்டு செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். ஸோ புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாகவே அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மேஷராசிக்காரர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வர இருக்கிறது. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.